Raj music நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பின்னணி பாடகர் அஜய் ஸ்ரவன். ராஜ் மியூசிக் நேயர்களுக்கு என்னோட இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாருக்கும் சிறப்பாக அமையணும்னு என்னோட வாழ்த்துக்கள். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோர்க்கும் என் மீது கண்கள், இளமை இதோ இதோ. அண்ணாத்த அண்ணாத்த வர அதிரடி சரவெடி தெருவெங்கும் வீசே. ஏ அண்ணாத்த அண்ணாத்த வர நடையில்ல உடையில்ல கொல கொல மாசு. வானே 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 நானுன் மேகம் தானே, என் அருகிலே கண்ணருகிலே நீ வேண்டுமே, மண்ணடியிலும் முன்னருகிலே நான் வேண்டுமே. என் உயிரே என் உயிரே யாவும் நீதானே, கண்ணிரண்டில் நீ இருந்து பார்வை தந்தாயே. பொய் சொல்லக்கூடாது காதலி, பொய் சொன்னாலும் நீயே என் காதலி. அன்பே என் அன்பே உன் விழி பார்க்க இத்தனை நாளாய் தவித்தேன். கனவே கனவே கண்ணுறங்காமல் உலகம் முழுதாய் மறந்தேன். மழையில் நனைத்து மகிழும் வானம் வாடி பனி விழும் மலர்வனம், உன் பார்வை ஒருவரம் எச கேட்டா நீதானோ, நேரமெல்லாம் நீதானோ, தினம் நீ தூங்கும் வரதாயே வாழ்க்கையே, தினமும் பேச்சொலி கேட்டாதான் எடுப்ப மூச்சையே. அடியே என்ன ராகம் நீயும் பாடுற, அழகா உள்ள பூந்து சாமி ஆடுற. அடியே என்ன ராகம் நீயும் பாடுற, அழகா உள்ள பூந்து சாமி ஆடுற.
ராஜ் மியூசிக்ஸ் நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy New Year 2024.